அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் சின்னக்குட்டி, சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைக்கு லெமன் சாதமும் ஒரு கத்திரிக்காயும் தக்காளி பழம் போட்ட ஒரு சின்ன ஒரு பிரட்டல் கறியும் நல்ல டேஸ்டாக இருக்கும். இந்த மரக்கறி சாப்பிட்ற ஆட்களுக்கு சூப்பராக இருக்கும். குயிக்காக செய்து சாப்பிடலாம். 10 கறி வச்சு செய்யணும் இல்லை, லெமன் சாதத்தோட சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்களை பார்க்கலாம் போய். வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு இந்த பெல் பட்டனை தட்டுவீங்கன்னு சொன்னால் தான் என்னுடைய வீடியோக்கள் எல்லாம் உங்களை தேடி வரும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு.
இப்போ நல்லா சட்டி சூடேறிட்டுது. இதுக்குள்ள நல்லெண்ணெய் விட போகிறேன். நல்லெண்ணெய் தான் நல்லம். ஏனெண்டா நாங்கள் லெமன் ரைஸுக்கு செய்கிற கறி, அப்போ நல்லெண்ணெய் விட்டோம்னா நல்ல வாசமாக இருக்கும். கொஞ்சமாக கடுகு, பெருஞ்சீரகம் கொஞ்சம் வெடிக்க விட்டுட்டு கொஞ்சமாக கறிவேப்பிலையும் போட்டுட்டு வந்து ஒரு பெரிய வெங்காயம் போடுறேன். கத்தரிக்காய், ஒரு கத்தரிக்காய் வெட்டி வச்சுருக்கேன். அதை இந்த எண்ணெய்க்குள்ள போட்டு நெருப்பை நல்லா குறைச்சிடணும். இப்போ இதை கொஞ்சமாக மூடி அவிய விட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் கொஞ்சம் அவிஞ்சு வந்துட்டுது. தண்ணி விடக்கூடாது, தண்ணி விட்டால் நல்லா இருக்காது. 2 தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு அதை சேர்த்து நீட்டு கறி மிளகாய் இருக்குது, அந்த கறி மிளகாயையும் போடுறோம். போட்டுட்டு இது ஒரு பிரட்டு பிரட்டிட்டு இப்படியே மெல்லிய நெருப்பில் அவிய விட போகிறோம். இதுக்கு பச்சை மிளகாய் போட தேவையில்லை, ஏன்னா நாங்கள் இந்த பெரிய மிளகாய் போட்டதால் இப்படியே மூடி மெல்லிய நெருப்பில் நல்லா அவிஞ்சு வத்தட்டும். இப்போ இது மெல்லிய நெருப்பில் அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இதை இப்படியே ஒருக்கா பிரட்டி போட்டு இந்த தக்காளி ஜூஸ்லேயே இந்த கத்தரிக்காய் இந்த கறிமிளகாய் எல்லாம் அவியணும். அதுக்கு பிறகு தேவையான அளவு உப்பு போட போகிறேன். ஒரு டீஸ்பூன் உப்பு போடுறேன். இதோட சேர்த்து மிளகாத்தூளையும் போடுவோம். அப்போ தான் இந்த ஜூஸில் நின்று அதுக்கும் அவியும். உங்களுக்கு உரைப்புக்கு தேவையான அளவு போடுங்க. நான் ஒரு 3 டீஸ்பூன் போடுறேன். லெமன் சாதத்துக்கு ஒரு கறி தானே, நான் இன்னும் வேற ஒரு கறியும் வைக்காதபடியாக இது மட்டும்தான். கட்டி போட்டு பால் ஒன்றும் விடுறையில் இதுக்கு மெல்லிய நெருப்பில், நல்ல மெல்லிய நெருப்பில் அப்படியே மூடி அவிய விடணும். இப்போ இனி இதை அப்படியே மூடி அவிய விடணும். இப்போ இது நல்லா அவிஞ்சு சுருண்டு வந்துட்டுது, பார்த்தீங்களாண்டா தெரியும். எலுமிச்சம்பழ புளி கொஞ்சமாக விட போகிறேன். கணக்க விடாதீங்க, ஏன்னாண்டா தக்காளி பழம் போட்டபடியாக கொஞ்சமாக விடுவோம். இதை அப்படியே நல்லா பிரட்டி போட்டு கன நேரம் இனி வைக்க தேவையில்லை. அப்படியே நெருப்பை ஆஃப் பண்ணிட்டு இறக்க வேண்டிய கறி ரெடி ஆகிட்டுது. அப்படியே மூடிட்டு இதை ஆஃப் பண்ணி வச்சு விடுவோம்.
இதை இறக்கிடுவோம். ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கிடக்கு, கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, நான் கடலை பருப்பு போடையில், உளுத்தம்பருப்பும். இதில் பார்த்தீங்களா கடுகு, பெருஞ்சீரகம், கறிவேப்பிலை, செத்தல் மிளகாய், ஒரு 3 பச்சை மிளகாய் இதையும் போடுவேன். மஞ்சள் தூள் போடுவோம், ஒரு டீஸ்பூன் போடுவோம். உங்களுக்கு அளவு, உங்களோட அளவு சோத்தின் அளவுக்கு போடுவோம். அதுக்கு பிறகு பெருங்காயமும் போடணும். ஒரு டீஸ்பூன் பெருங்காயம் போட்டாச்சு. வெள்ளைச்சோறு பாருங்க வடித்து வச்சிருக்கிறேன். இதில் 2 பேருக்கு அளவாக போட்டு பிரட்ட போகிறேன். 2 பேருக்கு அளவாக போட போகிறேன். போட்டுட்டு கொஞ்சமாக முதல் சோறை போட்டுட்டு பிரட்டிட்டு அதுக்கு பிறகுதான் புளிஞ்சு வச்சிருக்கிற தேசிக்காய் புளி அதை விட போகிறேன். நான் ஒரு தேசிக்காய் புளி புளிஞ்சு வச்சுக்கிறேன், அதை அப்படியே விட போகிறேன். 2 பேருக்கு எங்களுக்கு அளவாக செய்ய போகிறேன். இனி இது இப்படியே உப்பு பார்த்து போடுங்க. நான் சோறுக்கு உப்பு போட்டபடியாக உப்பு போடையில்லை. நான் எனக்கு சூப்பரான லெமன் சாதம் ரெடி ஆகிட்டுது மக்களே, பாருங்கள். இனி நாங்கள் இந்த நெருப்பை நல்லா குறைச்சிடணும். குறைச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் மூடி விடுவோம். பிறகு சாப்பிடுவோம். லெமன் சாதமும் கத்தரிக்காய் தக்காளி பழம் போட்ட ஒரு பிரட்டல் கறியும். உப்பு அளவு காணுமோண்டு செக் பண்ணுங்கள். எனக்கு உப்பு கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும், பிறகு சாப்பிடுவோம். லெமன் சாதம் நல்லா சுட சுட சூப்பரான லெமன் சாதம் இருக்குது. இதை ஒரு திரும்பவும் ஒரு பிரட்டு பிரட்டிட்டு லெமன் சாதத்தை போடுவோம். அந்த உளுத்தம் பருப்பு கடிபட சூப்பராக இருக்கும். பச்சை மிளகாய் விருப்பமானாக்கள் பச்சை மிளகாயையும் சேர்த்து சாப்பிடலாம். இப்படியே வேற மூடி வச்சுட்டு கத்திரிக்காயும் போட்டு ஒரு பிரட்டல் பிரட்டி வச்சிருக்கிறேன். அதில் இப்படி திரும்பவும் ஒரு பிரட்டல் பிரட்டி போட்டு இப்படி எடுத்து இந்த கரையில் இப்படி வச்சுட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்பம்.
ஹாய் மக்களே, நான் இன்றைக்கு லெமன் சாதமும் இந்த பிரட்டல் கத்தரிக்காயும் தக்காளி பழம் போட்ட பிரட்டல் கறியோட சாப்பிட போகிறேன். இன்றைக்கு மத்தியானம் நான் மட்டும்தான் வீட்டில், அதால் சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும் கட்டாயம் நினைக்கிறேன். நல்ல டேஸ்டாக இருக்குது. இதே மாதிரி செய்து பார்த்துட்டு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க எப்படி இருக்கான்னு சொல்லி. நீங்கள் அந்த உளுத்தம்பருப்போட கொஞ்சம் கடலை பருப்பு சேர்க்கலாம். நான் வந்து கடலை பருப்பு சேர்க்கல, ஏன்னாண்டா எனக்கு உளுத்தம்பருப்பு இந்த கடலை பருப்பு அந்த கடி வர்றது எனக்கு விருப்பம் இல்லை. அதோட கஜ்ஜானும் போடலாம். நான் கஜ்ஜானும் போட இல்லை. நீங்கள் விரும்பினா ரெண்டையும் போட்டு செய்து பார்க்கலாம். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம், பாய்.